வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், தை மாத தேய்பிறை அஷ்டமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். தேய்பிறை அஷ்டமி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாட்டு நாளாகும். இதை கால அஷ்டமி என்றும் பக்தர்கள் அழைப்பது உண்டு. கால பைரவருக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக தேய்பிறை அஷ்டமி கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் சில எளிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நன்மைகளை பெற்றுத்தரும். திதிகளில் எட்டாவது திதியாக வரும் அஷ்டமி பை பைரவர் வழிபாட்டிற்கு உரியது ஆகும். அதிலும் தேய்பிறையில் வரும் அஷ்டமி மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானின் உக்கிர வடிவமாக கருதப்படும் கால பைரவரை வழிபடுவதால் மனதில் உள்ள பயம் நீங்கும், எதிரிகள் தொல்லை அழியும், தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள், கிரகங்களால் ஏற்படும் தடைகள் ஆகியவை நீங்கும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வ வளம் ஆகியவை கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமி அன்று செய்யப்படும் சில எளிய பரிகாரங்கள் நாம் நினைத்த காரியங்களை நிச்சயம் நிறைவேற்றி வைக்கும். இந்த ஆண்டு தை மாத தேய்பிறை அஷ்டமி பிப்ரவரி ஒன்பதாம் தேதியான இன்று அமைந்துள்ளது. சிவ வழிபாட்டிற்குரிய திங்கட்கிழமையில் முருகப்பெருமானுக்குரிய விசாகம் நட்சத்திரத்தில் இது அமைந்துள்ளது. இன்னும் விசேஷமானதாகும். இன்று காலை ஏழு ஆறு மணி முதல் பிப்ரவரி பத்தாம் தேதியான நாளை காலை எட்டு நாற்பத்தி ஆறு வரை அஷ்டமி திதி உள்ளது. இன்றைய தினம் உச்சிக்கால வேளையான பகல் பனிரெண்டு பதிமூணு முதல் பனிரெண்டு ஐம்பத்தெட்டு வரையிலான நேரத்தில் கால பைரவரை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். தேய்பிறை அஷ்டமியான இன்று அதிகாலையிலேயே எழுந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு விரதத்தை துவக்கி விட வேண்டும். கால பைரவருக்கு செவ்வரளி மாலை அணிவிப்பதும் செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் மிகவும் சிறந்தது. கால பைரவரின் கதைகளை கேட்பதும் சிவ மந்திரங்களை உச்சரிப்பதும் கால பைரவரின் அருளை விரைவாக பெற்றுத்தரும். மாலையில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள பைரவர் சன்னதியில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவர்களின் பெயரால் தானம் அளிப்பதும் பைரவரின் வாகனமாக கரு கருதப்படும் கருப்பு நிற நாய்களுக்கு பால், பிஸ்கட் வாங்கி கொடுப்பதும் கர்ம வினைகளை குறைத்து கஷ்டங்களை நீ நீங்கச் செய்யும்.
தீராத துன்பத்தில் இருப்பவர்கள், மிக முக்கியமான வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும், வழக்குகளில் இருந்து விடுபட வேண்டும் என நினைப்பவர்கள் தேய்பிறை அஷ்டமியான இன்று பதினோரு மிளகுகளை எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் முடிச்சாக கட்டி கொள்ள வேண்டும். பிறகு ஒரு பூசணிக்காயை எடுத்து அதை இரண்டாக வெட்டி அதிலுள்ள விதைகளை நீக்கிவிட்டு இலுப்ப எண்ணெய் ஊற்றி மிளகு முடிச்சை திரியாக போட்டு பைரவரின் சன்னதி முன்பு விளக்கேற்ற வேண்டும். நெருப்பில் மிளகு வெடித்து சிறுவ சிதறுவதைப் போல் உங்களின் துன்பங்களும் வெடித்து காணாமல் போகும் என்பது நம்பிக்கை. இந்த வேண்டுதலை எட்டு தேய்பிறை அஷ்டமிகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். உண்மையான பக்தியுடனும் முழு நம்பிக்கையுடனும் இந்த வேண்டுதலை செய்தால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கி விடும். நீங்கள் பைரவரிடம் முன்வைக்கும் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.